வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்ஹட்டி நீர்வீழ்ச்சியை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். 3 கிலோமீட்டர் சாகச மலையேற்றத்திற்கு பிறகு தான் கம்பீரமான மற்றது வந்து வாயை பிளக்க வைக்கக்கூடிய நீர்வீழ்ச்சிகளை வந்து பார்ப்பதை வந்து கற்பனை செய்தது பார்த்ததுண்டா. அப்படி தான் ஊட்டியில் இருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் வந்து அமைந்துள்ள இந்த கல்கட்டி நீர்வீழ்ச்சியின் அழகில் வந்து மூழ்கணும்னு தான் சொல்லணும். அதாவது கல்கட்டி கிராமத்தில் இருந்து இந்த இடத்திற்கு மலையேற்றம் வந்து செய்யலாம்னு சொல்லப்படுகிறது. அதாவது அகஸ்திய முனிவரின் வசிப்பிடமாக நம்பப்படக்கூடிய இந்த நீர்வீழ்ச்சி வந்து அலை அலையான மலைகளுக்கு மத்தியில வந்து வசீகரமாக வந்து காட்சி அளிக்கிறதா. மேற்கு தொடர்ச்சி மலைகளின் வந்து பின்னணியில் அமைந்துள்ள இந்த நீர்வீழ்ச்சிகள் சீகூர் ஸ்காட் சாலையில வந்து 36 கொண்டை ஊசி வளைவுகளுக்கு வந்து புகழ் பெற்றவையாகவும் இருக்கிறதா. இது வந்து சீகூர் வந்து பீடபூமியில இருந்து விழும் ஊட்டியில உள்ள சிறந்த ஒரு நீர்வீழ்ச்சிகள்ல வந்து ஒன்றாகவும் இருக்கிறதா. இந்த பாதை வந்து ஊட்டியில இருந்து வந்து மசினகுடியை வந்து இணைக்கிறதா. இங்கு வாகனங்களை வந்து நிறுத்தலாமா. மேலும் இந்த காட்சியை வந்து புள்ளியில நீங்கள் வந்து ஒரு சிலிப்பை வந்து அனுபவிக்கலாமா. இது வந்து ஒரு நம்பிக்கைக்குரிய வந்து பிக்னிக் ஸ்பாட் ஆகவும் இருக்கிறது. இங்கிருந்து 150 படிகள் இறங்கிய அருவிகளின் அடிவாரத்திற்கு கூட செல்லலாம்னு சொல்லப்படுகிறது. நிலப்பறவைகள் இந்த இடத்திற்கு அடிக்கடி வருகிறதாம். குறிப்பாக அதிகாலை மற்றது மாலை நேரங்களில் நீர்வீழ்ச்சிக்கு வந்து அருகில வந்து நிலப்பரப்பு நெல் வயல்களும் வந்து காணப்படுகிறது. இது வந்து நகரவாசிகளுக்கு ஒரு தனித்துவமான ஒரு இயற்கை அனுபவமாகவும் இருக்கும். பிரதான சாலைக்கு அருகில வந்து ஒரு தனியார் தோட்டத்தில் இருந்து சுற்றுலா பயணிகள் வந்து நீர்வீழ்ச்சியை வந்து அணுகலாம்னு சொல்லப்படுகிறது. இந்த இடம் வந்து தாவரங்கள் மற்றது விலங்கினங்கள் நிறைந்ததாக வந்து இருந்தாலும் காடுகளுக்குள் அதிக ஆழத்திற்கு வந்து செல்லாமல் இருப்பது வந்து நல்லதுன்னு சொல்லப்படுகிறது. ஏனெனில் நீங்கள் வந்து காட்டு நாய்கள் மற்றது வந்து ஒரு கருப்பு சிறுத்தை போன்றவற்றை கூட காணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால வந்து சொல்லப்படுகிறது. அப்படி அதாவது தண்ணீரை தேடி வரக்கூடிய அந்த காட்டு எருமைகள் மற்றது சாம்பார் மான்கள் தாகம் தீர்க்க வருகிறதாம் அந்த இடத்திற்கு. மழைக்காலங்களில் வந்து நீர்மட்டம் திடீரென உயரும், அது வந்து உங்களுக்கு வந்து ஏதுவானதல்ல. மேலும் வந்து அப்போது வந்து சுற்றுலா பயணிகள் இந்த இடத்திற்கு செல்ல வந்து அறிவுறுத்தப்படுவதில்லை என்று சொல்லப்படுகிறது. நீர்வீழ்ச்சியை பார்வையிடும் போது உங்களுடன் வெப்பமான ஆடைகளை வந்து எடுத்து செல்ல தவறாதீங்கன்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்கட்டி நீர்வீழ்ச்சியை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு ரொம்ப பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.